ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக செய்திகளில் நாம் இப்போ பார்க்க போகிற கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு அற்புதமான கோயில் தான். இந்த நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில் மயிலாப்பூர் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அட ஆமாங்க, நீங்கள் நினச்சது தான் வீர ஆஞ்சநேயர் கோயில். அந்த செய்திகளை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு உள்ளங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கர்நாடகாவின் மைசூர் பகுதியில் இருந்து வணிக குலத்தைச் சேர்ந்த மக்கள் தான் இந்த அற்புதமான மயிலாப்பூர் பகுதிக்கு குடியேறி இருக்காங்க. அவங்க கொண்டு வந்த தெய்வம் தான் இந்த ஆஞ்சநேயர். அது அவங்க குலதெய்வமாச்சே. கன்னட மக்களின் குலதெய்வமாக இருந்தாலும் மெல்ல மெல்ல உள்ளூர் மக்களின் இஷ்ட தெய்வமாகவும் இந்த ஆஞ்சநேயர் மாறிட்டாங்க. மேற்கு நோக்கி அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆலயம் காஞ்சி பரமாச்சாரியர் உள்ளிட்ட பல ஞானிகளின் வருகையை கண்ட புண்ணிய தலமாகும். ராஜாஜி அவர்கள் எழுதிய புகழ்பெற்ற சக்கரவர்த்தி திருமகன் என்ற ராமாயண புத்தகம் முதன் முதலில் இங்குதான் பூஜைக்கு வைக்கப்பட்டு வாசிக்கப்பட்டது. ஆலயத்தின் உள்ளே நுழைந்ததும் எதிரே காட்சி அளிக்கக்கூடிய வீர ஆஞ்சநேயர் அன்னை சீதையை தேடிச் செல்வதைப் போல தெற்கு நோக்கி செல்லும் கோலத்தில் அழகாக காட்சி அளிக்கிறார். இந்த ஆலயத்தோட விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடை மாலை அப்படின்னு தான் பக்தர்கள் சொல்றாங்க. வேண்டுவோர்க்கு வேண்டியதை அருளும் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமான் இங்கு வீர ஆஞ்சநேயராக வீற்றிருக்கிறார். காரிய சித்தி வேண்டுவோர், முக்கியமாக வெளிநாடு செல்ல விரும்புபவர்கள் இங்கு வந்து கடல் கடந்து சென்ற ஆஞ்சநேயரின் தெற்கு நோக்கிய தரிசனத்தை கண்டு பலன் பெறுகிறார்கள். சகல சௌபாக்கியங்களையும் அருளும் இந்த வீர ஆஞ்சநேய சுவாமி உங்களின் எல்லா வேண்டுதல்களையும் அருளுவார். மயிலாப்பூர் செல்பவர்களாக இருந்தாலும் சரி, வேறு ஊரில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இவரை ஒருமுறை தரிசனம் செய்து பாருங்கள். ஜெய் ஸ்ரீராம்.